ஆனந்தவல்லி அம்மன் துணை. ஜோதிட பாடம்-4. இன்னைக்கு கிரகங்களின் காரத்துவத்தை படிக்க போகிறோம். வரும் பாடங்களில் எந்த கிரகத்தின் காரத்துவத்தை பேஸ் பண்ணி தொழில் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு பாடத்தில் என்னென்னா கிரகங்களின் காரத்துவம். இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொருத்தர் காரத்துவமாக இருப்பாங்க. அதில் என்னென்ன இருக்குங்கிறத இந்த பாடத்தில் நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ எடுத்துக்கிட்டோம்னா சூரியன். சூரியன் தந்தை. ஒரு ஜாதகத்தில் தந்தை ஸ்தானமாகிய சூரியன் ஆட்சியோடைய உச்சத்தோட இருந்தால் தந்தைக்கு தீர்க்காயில். அதுதான் ஜோதிட சூட்சமம். சரியா? அந்த பையன் சித்திரை மாதத்துலேயே பிறந்திருக்கலாம், என்னவானாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு குழந்தையின் ஜாதகத்தில் சூரியன் ஆட்சி பலத்தோட உச்ச பலத்தோட பிறந்துட்டாம்னா அவருடைய தந்தைக்கு தீர்க்காயுள் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம். சரி, இப்போ நம்ம பார்ப்போம். சூரியன் தந்தைக்கு அதிபதியாக இருக்கிறார். அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறதையும் சூரியனை வச்சு நம்ம கணிச்சு சொல்ல முடியும். அப்புறமா அரசாங்க உத்தியோகம். சூரியன் உச்சமாக இருக்கிறவங்க மேக்சிமம் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பாங்க. ரெண்டாவது தந்தை வழியாக வர்ற யோகம், தந்தை வழி உறவினர், இதெல்லாமே என்ன செஞ்சிடலான்னா சூரியனின் காரத்துவத்தோட சூரியனோட காரத்துவம் இதுதான். சூரியன் எந்த நிலையில் இருக்குதோ அதை வச்சு நம்ம இதை தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் தலைவலி, தலையில் ஏற்படுற காயம், இதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா சூரியனை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து சந்திரன். சந்திரன் தாய். ஒரு ஜாதகத்தில் நான் சொன்ன மாதிரி தான் சந்திரன் ஆட்சி உச்சத்தோடு இருக்கும்போது அந்த தாய் நல்ல நிலைக்கு இருப்பாங்க. சந்திரன்கிறது மனோகாரகன்னு சொல்லுவாங்க. மனம் சார்ந்தது. புத்தி பேதலிக்கிறது சந்திரன் சரியில்லை அப்படின்னா அவங்களுக்கு சந்திரன் நீச்சமானவங்களுக்கு புத்தி சுவாதீனம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தாய், மனம், புத்தி, கற்பனை திறன், அவங்க கற்பனையிலே வாழ்வாங்க. அப்புறம் இவங்களோட திறமை, அழகு, ஆனந்தம், தண்ணீர் நிரம்பிய இடங்கள் எல்லாமே என்னதுதான் இந்த சந்திரனை பேஸ் பண்ணுறது. அப்புறம் இடது கண், அன்பு செலுத்துவோம், ரொம்ப அன்பாக இருக்கிறவங்க, நகைச்சுவை, முக வசீகரம். வளர்பிறை சந்திரன் சுபர், தேய்பிறை சந்திரன் பாவி. இதுதான் சந்திரனோட காரத்துவம். சரியா? அடுத்து புதன். புதன் ஒருத்தனுக்கு ஆட்சியாவோ உச்சமாவோ இருந்துட்டுனா மதிநுட்பம், நுட்பவியலாக ஒரு விஷயத்தை எதிராளி நம்மகிட்ட என்ன பேசுகிறாங்க, அவங்க மனதில் என்ன நினச்சிட்டு பேசுகிறாங்க அப்படிங்கிறத என்ன செஞ்சிடலாம், இந்த புதன் நல்ல நிலையில் உள்ளவங்க அறிஞ்சிக்கொள்ளலாம். அறிவு, கல்வி, வித்தை, எழுத்து, புத்திகாரகன், மாமன் உறவையும் இந்த புதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அடுத்து வந்து சுக்கிரன். சுக்கிரன் தான் மேக்சிமம் இந்த உலக வாழ்வியலுக்கு மிக மிக முக்கியமானவன் வந்து சுக்கிரன். நளினம், கலை, ஆர்வம், அழகு, கவர்ச்சி, கலத்திரம். கலத்திரம்னா கலத்திரஸ்தானம் அப்படிம்பாங்க. கலத்திரஸ்தானங்கிறது குழந்தைய எடுத்துக்கலாம், குடும்பஸ்தானம், இந்த எல்லாத்தையுமே வந்து சொல்லிக்கலாம். ராஜ வாழ்க்கை, பணம், வாகனம், பங்களா, ஆபரண சேர்க்கை, பணி செய்ய ஆட்கள், இதெல்லாம் வந்து என்னென்னா சுக்கிரனை குறிக்கும். இந்த சுக்கிரன் வந்து ஒருத்தங்களுக்கு வந்து ஆட்சியில் இருக்கணும், இல்லைன்னா உச்சத்தில் இருந்தால் அவங்க இந்த உலக வாழ்வியலில் நல்ல ஒரு வாழ்க்கையை அனுபவித்து வாழ்வாங்க. அடுத்து செவ்வாய். செவ்வாய் வந்து பூமி, சகோதரர்கள். எவ்வளோ சொத்து ஒருத்தனுக்கு இருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு செவ்வாய் வந்து ரொம்ப இதாக இருக்கும். அதே மாதிரி சகோதரர்கள் எப்படி அமைவாங்கங்கிறதையும் நம்ம வந்து செவ்வாய் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். செவ்வாயோட காரத்துவம் அதுதான். அடுத்து பார்த்திங்கன்னா குரு. குரு வந்து பொருள், உயிர். என்னடா ஷார்ட்டாக முடிச்சிட்டோம் அப்படின்னு, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைங்கிற மாதிரி பொருள் இருந்தால் இந்த உலகத்தில் என்ன செய்யலாம், சந்தோஷமாக வாழலாம். பொருள் வந்து எல்லாத்துக்குமே வந்து மூலதனம், உயிரும் மூலதனம். ஒரு உடம்புல உயிர் இருந்தால் தான் அடுத்த விஷயங்கள் நம்ம இயங்க முடியும், இந்த உடல் வந்து இயங்கும். அதே மாதிரி உலகத்தில் பொருள் இருந்தால் தான் நம்ம அடுத்த வேளை சாப்பாடு நல்லபடியாக சாப்பிட முடியும். அப்படிங்கும்போது குரு வந்து பொருளுக்கு காரணகர்த்தாவாக இருக்கார், காரத்துவமாகவும் இருக்கார். சனி. சனி வந்து நீதி, நீதி நேர்மை அப்படிலாம் இருந்தால் சனிகிட்டேருந்து தப்பிச்சிடலாம். அடுத்து காற்று. காற்று ஆதிக்கம், காற்றோட ஆதிக்கத்தை வந்து சனி மூலமாக அறியலாம். இன்னொரு ஒரு மெயினான பாயிண்ட் என்னென்னா வலிமையற்றவர். ஒருத்தங்க வந்து வலிமை இல்லாமல் ரொம்ப இவன் ரொம்ப கோலப்பா, அடித்தா கூட வாங்கிக்குவான், இல்லைன்னா என்ன சொல்ல கோவமே வராது, அந்த மாதிரி கேரக்டர்லலாம் பார்த்திங்கன்னா சனி ஆதிக்கம் பயங்கரமாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ராகு. ராகு வந்து ராகுக்குன்னு வந்து இடமே கிடையாது கட்டத்தில். ஆனாலும் நிழல் கிரகங்கள். அதனால தான் நவகிரகங்களில் ரெண்டு கிரகமும் ராகு கேதுக்கு ரெண்டுமே வந்து ஒரே இடத்துல நீச்சமடையும், ஒரே இடத்துல உச்சமடையும். ராகு கேதுகளுக்கும் பார்வை உண்டு. ராகு வந்து கொடுத்து கெடுப்பான். ஃபஸ்ட்டு ராகு தசை ஒருத்தங்களுக்கு ஆரம்பிச்சிருக்குன்னு வைங்களேன், அவனுக்கு லாட்ரி டிக்கெட்லேருந்து எல்லாமே விழுந்துரும். திடீர் யோகம், திடீர் தனவரவு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ராகு தசா காலங்களில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த ராகு இருக்கிற இடத்த பொறுத்தும் நடக்கும். ஆனால் இதில் ஒரு பெரிய மைனஸ் என்னென்னா, போகும்போது எடுத்துகிட்டு போயிடுவார், அவ்வளோதான். அந்த அவர் இருக்கிற காலகட்டங்களில் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போகிற காலகட்டத்தில் எடுத்துகிட்டு போயிடுவார். இதான் ராகு தசையோட இது. ரெண்டாவது ராகு வந்து பில்லி சூனியம், நான் சொல்லிட்டோம்ல, இது வந்து அசுர கிரகம். அதனால் பில்லி சூனியம், ஏவல், மாந்திரிகம், ஏமாத்துறவன் இவனெல்லாம் பார்த்திங்கன்னா ராகு வந்து பயங்கரமாக உச்சத்தில் இருப்பான். இவங்க ரொம்ப நம்பிக்கையாக பேசுகிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து நம்பிக்கைக்கு பாத்திரவான்கள் கிடையாது. இதான் வந்து ராகுவோட காரத்துவம். கேது வந்து போதனை பண்ணுறது, கபடம், ஞானம், மாந்திரீகம், மகான். இதில் வந்து போதனை, ஞானம், மாந்திரீகம், கபடத்தனத்தில் நம்ம போகும்போது கேது வந்து கெடுத்து விட்ருவார். கேது வந்து கெடுத்து கொடுப்பாருமாங்க. கேது தசை நடக்கும்போது இது வந்து ரொம்ப பாடாப்படுத்தும், போகும்போது நமக்கு கொடுத்துட்டு போகும். ஆனால் என்னென்னா கேதுல வந்து ரொம்ப கபடத்தனமாக இருக்கும். அந்த கேதுவோட அந்த என்ன சொல்ல இதை வந்து நம்ம தவறான வழியில் பயன்படுத்தும் போது நமக்கு வந்து அது கெடுபலன்களை கேது காரத்துவம் செய்யும். இதுதான் கிரகங்களின் காரத்துவம். இன்றைய பாடம் 4 வந்து கிரகங்களின் காரத்துவத்தை படிச்சிருக்கோம். அடுத்த பாடத்தில் வந்து கிரகங்களின் தொழில் காரத்துவம், எந்தெந்த கிரகங்களுக்கு என்னென்ன தொழில் செய்யலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம மிகப்பெரிய தவறு வந்து அதை செய்கிறோம். அதை வந்து வரும் பாடத்தில் படிப்போம். ஆனந்தவல்லி அம்மன் துணை. நன்றி, வணக்கம்.